Suvaimigu Tamil நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். கடைசி ஒரு வாரமாக இந்த கிளாஸ் நம்ம பண்ணலை, அதற்கு என்ன வருந்துகிறேன். இதில் இப்போது நம்ம பார்க்க போகிறது இயல் 9. இதில் மனிதம் ஆளுமை இந்த ரெண்டை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அன்பின் மொழி அப்படின்ட்டு இங்கே இருக்குது. இது கற்றலின் நோக்கங்கள் அப்படின்றது வந்து இதை எதுக்காக நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. மாற்று சிந்தனைகள் சமூகத்தில் ஒருவரை தனித்து அடையாளம் காட்டுவதை உணர்ந்து அது போன்று சிந்திக்கும் ஆற்றலை வளர்த்து கொள்ளுதல். மனித மாண்புகளையும் விழுமியங்களையும் வெளிப்படுத்தும் வாயில்களான இலக்கியங்களின் உட்பொருளை அறிய முற்படுதல். நேர்த்தியும் செப்பமும் கொண்ட கதைகளை ஆர்வத்துடன் படிக்கவும் எழுதவும் பழகுதல். ஓர் ஆளுமையை மையமிட்ட கருத்துக்களை தொகுத்து முறைப்படுத்தி சீர்மையுடன் இதழ் வடிவில் வெளிப்படுத்தும் திறன் பெறுதல். அணி இலக்கண கூறுகளை செய்யுளுடன் தொடர்பு படுத்தி அதன் சுவையுணர்ந்து நயத்தல். இதுதான் நம்மளோட இந்த கற்றலின் நோக்கங்கள். இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு அது தெளிவாக புரிந்துடும். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இந்த உரைநடை உலகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெயகாந்தம் இவங்க இந்த பாடத்தை எழுதியிருக்காங்க. என்னன்றதை பார்ப்போம். கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் அவர். சிறுகதை எழுதியிருக்காரு, புதினம் இருக்கு, திரைப்படம், முன்னுரை, பேட்டி என எதை தொட்டாலும் தனி முத்திரை பதித்தவர். எல்லாத்துலேயுமே இவர் எழுதிய அத்தனையுமே வெற்றி பெற்ற ஒரு சரித்திரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுதான் இங்கே சொல்லியிருக்கு. இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர், மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். அவரது காந்த தன்மையுடன் எழுத்தை நினைவூட்டும் வகையில் அவரது படைப்பு புதையலிலிருந்து சில மணிகளை தொடுத்து ஜெயகாந்தம் என்னும் நினைவு இதழ் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் என்னென்னலாம் நம்ம பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக எழுதுகிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன், ஈன்ற முத்துக்களில் சில இவர் எழுதிய நூல்கள், திரைப்படமான படைப்புகள், இவர் எழுதிய நூல்கள் திரைப்படமாக கூட எடுக்கப்பட்டிருக்கு. முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன், இன்னுமொரு முகம் அப்படிங்கிற ஒரு கவிதை, தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும் கேள்வி பதில் மாதிரி இருக்கு, தர்க்கத்திற்கு அப்பால் கதை, இது அத்தனையும் நம்ம பார்க்க போறோம். இவர் வாங்கிய விருதுகள் அப்படின்னா குடியரசுத் தலைவர் விருது, உன்னை போல் ஒருவன் திரைப்படம், இந்த படத்தை சாகித்ய அகாதமி விருது, சில நேரங்களில் சில மனிதர்கள், இது ஒரு புதினம், சோவியத் நாட்டு விருது, இமயத்துக்கு அப்பால் அப்படிங்கிறது, ஞானபீட விருது, தாமரை திரு விருது, இத்தனையும் உரிய ஒரு எழுத்தாளர் நம் ஜெயகாந்தன் அவர்கள். இதில் எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன், இதை பற்றி பார்ப்போம். சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர், நேர்முக எதிர்முக விளைவுகளை பெற்றவர், உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர். மனிதாபிமானம் இப்போ அதிகபட்சம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியே இருக்கு. அந்த ஒரு நிலையிலும் இவருடைய புத்தகங்கள், எழுத்துக்கள் மனிதர்கள் இடையே அந்த மனிதாபிமானத்தை விதைத்திருக்கிறது என்பது மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம். தன்னை அறிதல் என்பதில், தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் அவர்தான் ஜெயகாந்தன். இது அவர் எழுதியிருக்க மாதிரியே, நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்குரிய காரணமும் உண்டு. என் எழுத்துக்கு ஒரு லட்சியமும் உண்டு. நான் எழுதுவது முழுக்க முழுக்க வாழ்க்கையிலிருந்து நான் பெறும் கல்வியின் விளைவும் எனது தனி முயற்சியின் பயனும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாட்டில் வியாசன் முதல் பாரதி வரை எதற்காக எழுதினார்கள்? இவர்களில் யாராவது கலையை தாங்கி பிடிக்க என்று சொல்லி கொண்டதுண்டா? இவர்களை விட கலையை தாங்கியவர்களும் காலம் காலமாய் வாழப்போகும் கலா சிருஷ்டிகளை தந்தவர்களும் உண்டா? அத்தனை சிறப்புமிக்க எழுத்தாளர்கள் அப்படின்ட்டு வியாசன் முதல் வியாசர், பாரதி, இவங்களை விட ஒரு மிகப்பெரிய படைப்பாளி யாரும் இருக்க முடியுமா அப்படிங்கிறத தான் இங்கே சொல்றாரு.
தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் பாரதத்தை எழுதினார். தமிழ் இலக்கணமே நூலியல்பாவது என்னவென்று சொல்லும்போது நூலியல்பே நுவலின் ஓரிரு பாயிரந்தோற்றி மும்மையினான்றாய் நாற்பொருட் பயத்தலொடு எழுமதந் தழுவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்று நூலின் பயன் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 பயனுக்காக இருத்தல் வேண்டும் என்று சொல்லி அதன் பின்னர் தான் விளக்கங்களை கூறி செல்கிறது. கலைத்தன்மைக்கு எந்தவித குறைவும் வராமல் கலாதேவியின் காதற் கணவனாகவும் சமுதாயத்தாயின் அன்பு புதல்வனாகவும் இருந்துதான் நான் எழுதுகிறேன். அர்த்தமே வடிவத்தை வளமாக்குகிறது அல்லவா? வெறும் வடிவம் மரப்பாச்சிதான். ஆகையினால் இவற்றை புரிந்து கொண்டு பிரித்து கொண்டு அவஸ்தை உள்ளாக்குகின்றார். நமது அறியாமையால் அவஸ்தைக்குள்ளாக்கிய பிறரையும் நமது அறியாமையால் அவஸ்தைக்கு உட்படுத்தாமல் சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே நான் எழுதுகிறேன். கலைப்பணி என்றாலே அதனுள் சமூக பார்வை அடக்கம். பிரித்து பேசும் போக்கு வந்துவிட்டால் பிரித்து சொல்கிறேன், அது சேர்ந்துதான் இருக்கிறது. எதற்காக எழுதுகிறேன் என்று நான் சொன்ன காரணங்களுக்கு புறம்பாக நடந்தால் நான் கண்டிக்கப்படவும் திருத்தப்படவும் உட்படுகிறேன். எதுக்காக எழுதுனேன் அப்படிங்கிறத இங்கே தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காரு. ஆனால் அதை இவர் ஜஸ்டிஃபை பண்ணலை அப்படின்னா இவரை நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் முன்னுரை, முகம் காட்டும் ஜெயகாந்தன், இது எல்லாமே அவருடைய வரலாறை பற்றி இங்கே சொல்லியிருக்கு. இங்கே ஒரு சிறுகதை இருக்குது. இந்த சிறுகதை என்னன்றதை இப்போ நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். மனிதம் என்பது பரந்து விரிந்த வானம் போன்று எல்லைகளற்றது. எல்லைகளே இல்லாதது தான் இந்த மனிதம். மனிதம் அப்படின்னா ஹியூமனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்மால் மேற்கொள்ள முடியாதொன்று ஒதுங்கிவிடக்கூடாது. இது நமக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து அதை இக்னோர் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணாதீங்க, ஒதுங்கிடாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆறுதல் அளிக்கும் ஒரு புன்னகை, ஒரு தோள் தட்டல், இரண்டொரு அன்பு சொற்கள், தன்னால் இயன்ற சிறு உதவி, இவை எல்லாமே மனிதம்தான்.
ஆறுதலாக ஒருத்தங்க வருத்தமாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, பரவாயில்லடா கவலைப்படாத, பரவாயில்லம்மா கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் அந்த புன்னகையோடு சொல்லணும். இல்லை அவங்க முதுகில் அப்படி தட்டி கொடுத்தோன்னா அதை விட ஒரு எனர்ஜி கண்டிப்பாக எதுவுமே இல்லை. இரண்டொரு அன்பு சொற்கள், ரொம்ப பாசமாக அவங்கள்ட்ட ஒரு சில வார்த்தைகள் நின்று பேசுகிறோம் அப்படின்னாலே அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். தன்னால் இயன்ற சிறு உதவி, நம்மளால் என்ன முடியுமோ, ஒரு டீயோ காஃபியோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களுடைய தேவை அறிந்து நம்ம வந்து ஒரு உதவி செய்யும் பட்சத்தில் அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாகவும் ஒரு தன்னம்பிக்கையும் உருவாக்கும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. மனிதத்தின் துளியளவு வெளிப்பாடு ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவக்கூடும். மனிதன் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு பாசத்திற்கு உரியவர்கள். நம்ம பாசத்தையும் எதிர்பார்ப்போம், பாசத்தையும் கொடுப்போம். அந்த ஒரு சிறப்பான ஒரு அம்சம்தான் நம்ம மனித பிறவி. வெற்றி என்ற வார்த்தைக்கு கொண்டாடுவார்கள், இன்னும் சிலர் அந்த பொருளில்லை. நினைத்தது நடந்தால் வெற்றி, பொழுதிலாவது தன் வயிறார தான் உண்டு என்று நினைத்து கொள்கிறோம். தோல்வி மகிழ்வார்கள், அதெல்லாம் நிச்சயம் என்று எண்ணி தோற்றால் அந்த அப்பொழுது இருக்கும் அவரவர் சக்தியை தோல்வியே வெற்றிதான். ஒரு காலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வெற்றிகள் வாழ்க்கையில் நிறையவே சம்பவித்தன. நிறைய வெற்றிகள் அவருக்கு வந்து ஒரு காலத்துல அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. என் வாழ்க்கையையே நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரியமாய் பக்கத்து நகரத்துக்கு போயிருந்தேன். பக்கத்துல ஒரு ஊருக்கு போயிருக்காரு, ஒரு சிட்டிக்கு போயிருக்காரு. அங்க என்ன அப்படின்னு பார்ப்போம். வழக்கம் போல தோல்வி நிச்சயம் என்ற மனப்பான்மையுடன் போன நான், இவர் வந்து எப்படியும் இதுவும் வேலைக்கு ஆகாது, எப்படியும் நம்ம தோத்துருவோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவர் அந்த நகரத்துக்கு போயிருக்கார். வழக்கத்திற்கு மாறாக அன்று தோற்று போனேன். எப்பவுமே வந்து அவர் வெற்றியை மட்டுமே கண்டுட்டு இருந்த ஒரு தருவாயில அவர் வந்து நம்ம இது இந்த தடவை இது நமக்கு தேராது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போயிருக்காரு. ஆனா வழக்கத்திற்கு மாறாக அன்று தோற்று போனேன் அப்படின்னு சொல்றாரு. தோல்வி நிச்சயம் என்ற என் மனப்போக்கு தோற்றது. என் வாழ்க்கையையே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இந்த தோல்வியை அல்லது வெற்றியை கொண்டாடி தீர வேண்டும். ஊருக்கு திரும்பிய பின்தானே அல்ல, இப்போதே. நான் ரொம்ப அவசரக்காரன். அவர் எது பண்ணாலும் அப்போவே அந்த நொடியே பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு நபர். கொண்டாடுவது என்பது பெரிய காரியமா? அது கொல்லப்பட்ட உள்ளம் தன்னுள் லயித்து குதூகலிப்பது. அதன் விளைவாய் ஏற்படும் புற நிகழ்ச்சிகள் பெரிய காரியமன்று.
கொண்டாடத்தக்கதை சிலர் வானத்தை வண்ணப்படுத்தும் வேடிக்கை நிகழ்த்தி கொண்டாடுவார்கள். சிலர் 4 பேருக்கு வயிறார உணவளித்து பொறுத்தது, உணவளிப்பதை பொறுத்தது. எனினும் மனசில் ஏற்படும் அனுபவம் அனைவருக்கும் ஒன்றுதான். இப்பொழுது என் நிலைமை பையில் இருக்கும் ஒரு வெள்ளி ரூபாய் நாணயம்தான். ஒரு வெள்ளி ரூபாய் மட்டும்தான் அவர் கையில் இருக்கு. இதுதான் இப்போதைக்கு அவரோட சுச்சுவேஷன். அதற்கென்ன, இந்த ஒரு ரூபாயிலும் கொண்டாடலாமே. அதுதான் முடியாது. ஊருக்கு போக 3/4 ரூபாய் வேண்டும். அதனால்தான் என்ன, 1/4 ரூபாயில் கொண்டாட முடியாதோ? நிச்சயம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறார். சங்கரையர் ஹோட்டலில் புதுப்பால், புது டிகாஷன், சர்க்கரை கம்மி, ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி, 2 அணாதான். சரி, காப்பி அருந்தியதும் உடம்பில் ஒரு தெம்பும் மனசில் ஒரு தனி குதூகலமும் பிறந்தன. அந்த ஒரு ரூபா தான் இருந்திருக்கு, அதில் காலனா செலவு பண்ணிக்கலாம், ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 3/4 ரூபா நமக்கு வேணும் அப்படின்னு யோசிச்ச போது இவர் நம்ம சங்கரையர் ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு காஃபி ஒன்று சொல்கிறாரு. அது வந்து 2 அணா தான். அது குடித்தோன்னா அவருக்கு ஒரு தெம்பு, ஒரு சந்தோஷம் வந்து அவர் மனசில் ஒரு குதூகலம் வந்துருச்சு. ஊர் திரும்ப ஒதுக்கி வைத்த 12 அணா போக கையில் இருக்கும் 2 அணாவை என்ன செய்வோம்? கடைசி சல்லியையும் ஒரு ராஜாவை போல் செலவு செய் என்ற பழமொழி நினைவுக்கு வந்தது. தாங்கிட்ட இருக்கிற கடைசி 5 காசாக இருந்தாலும் அதையும் நம்ம ராஜா அப்படின்ற ஒரு நினைப்போட அதை செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். ஐயா தர்மதுரை, கண்ணில்லாத பிச்சைக்காரன் ஐயா என்ற குரல். இவர் அதை அந்த மிச்சம் இருக்கிற அந்த 2 அணாவை வச்சுக்கிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பக்கத்தில் இந்த குரல் கேட்குது. ஐயா தர்மதுரை, கண்ணில்லாத பிச்சைக்கார ஐயா அப்படின்னு சொல்கிற ஒரு குரல் கேட்குது. ஸ்டேஷனுக்குள் நுழையும் இடத்தில் ஒரு ஓரமாய் அந்த பார்வையற்ற பிச்சைக்காரன் உட்கார்ந்திருந்தான். கிழவன் அவன் எதிரே இருந்த அலுமினிய பாத்திரத்தில் வெறும் செப்பு காசுகளே கிடந்தன. அவற்றின் நடுவே நான் போட்ட 2 அணா வெள்ளை வெளேரென்று விழுந்தது அழகாகத்தான் இருந்தது. பார்வையற்றவன் அதை எடுத்து தடவி பார்த்தவாறே நான் இருப்பதாக அவன் நினைத்து கொண்ட திசை நோக்கி கரம் குவித்து, சாமி, நீங்க போற வழிக்கெல்லாம் புண்ணியம் உண்டு என்று வாழ்த்தினான். அந்த 2 அணாவை அந்த இரவல் பிச்சை கேட்ட அந்த நபருக்கு அந்த வெள்ளி அந்த தட்டுல அந்த 2 அணாவை போடுறாரு. அதை போட்டுட்டு அதை எடுத்து அந்த பிச்சைக்காரர் அதை எடுத்து தடவி பார்த்துட்டு கண்ணு தெரியாதுங்கிறனால அவர் அங்கே தான் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு யூகத்தில் அவர் வந்து அவரை கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீங்கள் போகிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து புனிதமாகவே அமையும் அப்படின்னு சொல்லி, புண்ணியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு.
அதன் பிறகு உண்மையிலேயே நாலனாவில் அந்த நல்ல நாளை கொண்டாடிவிட்ட நிறைவு பிறந்தது எனக்கு. அவர் என்ன சொல்றாரு, அப்பாடா அந்த 4 அணா 3/4 ரூபா பஸ்ஸுக்கு இந்த நாலு அந்த காலனா நாலண்ணா இருக்குல்ல, அந்த நாலண்ணாவை வந்து நம்ம ஒரு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம், ஒரு கொண்டாடிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து அவர் மனசுக்குள்ளே இருக்குது. புக்கிங் கவுண்டரின் அருகே போய் என் சொந்த கிராமத்தின் பெயரை சொல்லி சில்லறையை நீட்டினேன். டிக்கெட்டை எதிர்பார்த்து நின்றிருந்த என் கைக்குள் மீண்டும் சில்லறையே விழுந்தது. சரி, மிச்சம் 3/4 ரூபா இருக்குது, அவ்வளோதான். பிச்சைக்காரனுக்கு அந்த பிச்சை போட்டாச்சு. அந்த மிச்சம் இருக்கிற அந்த 3/4 ரூபா கொண்டு போயிட்டு அந்த டிக்கெட் கவுண்டரில் கொடுக்குறாரு. டிக்கெட் கவுண்டரில் கொடுக்கும்போது சரி டிக்கெட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தா அந்த 3/4 ரூபா திருப்பி அவர் கையிலேயே அந்த டிக்கெட் கொடுக்குற நபர் வந்து திருப்பி கொடுத்துட்றாரு. இன்னும் ஓரணா கொடுங்கள் சார், 12 அணா தானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. அவங்க அந்த டிக்கெட் கவுண்டருக்காரர் என்ன சொல்கிறாரு, இன்னும் ஒரு அணா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து இல்லை 12 அணா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது நேற்றோடு சரி, இன்றிலிருந்து அதிகம், அது நேற்றோட முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு வந்து டிக்கெட் ரேட் வந்து ஒரு அணா ஜாஸ்தியாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. என் கை சில்லறையுடன் வெளியே வந்தது. திடீரென்று பாதாளத்தில் வீழ்ச்சியுற்றது போன்ற திகைப்பில் நின்று விட்டேன். யாரிடம் போய் ஓரணா கேட்பது? என்கிட்ட இருந்த 3/4 ரூபா, மிச்சம் இருந்த அந்த 4 அணாவையும் நான் ஒரு காஃபி குடிச்சிட்டேன், மிச்சம் இருந்த 2 அணாவை வந்து அந்த பிச்சைக்காரருக்கு நான் போட்டேன், அதனால எல்லாமே புண்ணியமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அனுப்பிட்டாரு. இப்போ வந்து அந்த 3/4 ரூபாய்க்கு நம்ம ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு கேட்டால் இவர் என்ன சொல்கிறார், இன்னும் ஒரு அணா கொடுங்க, இந்த 12 அணா வந்து அது நேற்றோட முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி வந்து 13 அணா, இன்னும் ஒரு அணா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. நான் யாருக்கிட்ட போய் கேட்பேன் அப்படின்றது யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கார். அதோ ஒரு பெரியவர் பேப்பர் படித்து கொண்டிருக்கிறாரே அவரிடம் என்று நினைக்கும் போதே ஓரணா தானே கேட்டால்தான் என்ன என்று நினைக்கும் போதே கேட்டால் என்ன நடக்கும் என்பது தெளிவாகி கொண்டிருந்தது. அங்கே யாரோ ஒருவன் அவர் அருகே சென்றான். அவன் என்ன கேட்டானோ அவர் சொன்ன பதில் உலகத்துக்கே கேட்டது. இவர் அது கேட்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சிருக்கும்போது சரி ஒரு அணா தானே கேட்டு பார்ப்போமே அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அவர் சொன்ன பதில் உலகத்துக்கே கேட்டது. எனக்கும் உரைத்தது. 2 அணா தர்மம் செய்து 5 நிமிஷம் ஆகவில்லை, ஓரணாவுக்கு யாசிப்பதா என்று யோசிக்கும் நிலை வந்துவிட்டதே என்னும்போது மனம்தான் வாழ்க்கையுடன் எண்ணமாய் தர்க்கம் புரிகிறது. இப்போதான் 2 அணா நம்ம கொடுத்தோம், அதுக்குள்ளே இப்போ நம்ம ஒரு அணா வாங்குற அளவுக்கு நம்மளோட நிலைமை ஆயிடுச்சே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு ஒரு சண்டை போடுறாரு. மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது.
அதோ அந்த பார்வையற்றவனின் அலுமினிய பாத்திரத்தில் செப்பு காசுகளின் நடுவே ஒளிவிட்டு சிரிக்கிறதே இரண்டனா, அது என்னுடையது. இங்கேருந்து அந்த தட்டில் பார்க்குறாரு, எல்லாமே வெண்கல காசுகள், இது மட்டும்தான் அந்த சில்வர் பிளேட்டட் காசு. அந்த ரெண்டனா, அந்த ரெண்டனா மட்டும் நல்லா பளிச்சுன்னு அதில் தெரியுது. அது இங்கேருந்து அவர் பார்க்குறாரு. அது எப்படி உன்னுடையதாகும்? நீ கொடுத்து விட்டாய், அவன் வாழ்த்து விட்டான். நீ கொடுத்துட்டானா திருப்பி கேட்க முடியாது. இப்போது அது ரெண்டனா வந்து அந்த பிச்சைக்காரனோட காசு, இது வந்து அவருடைய காசு. இதை எப்படி நீ கேட்ப? உனக்கு உரிமையே இல்லை, உனக்கு அது சொந்தம் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறார். இப்போ சந்தியில் நிற்கிறேனே, அதில் ஓரணா கூடவா எனக்கு சொந்தமில்லை? அவன் பாத்திரத்தில் கிடந்தாலும் அது என்னுடையதல்லவா? கேட்டால் தருவானா தரமாட்டானா? அவனுக்கு எப்படி தெரியும் அதை போட்டவன் நான் என்று? இப்படியெல்லாம் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் அந்த 2 ரூபாய் எந்த தானே, நான் தானே போட்டேன், அது எனக்கு தானே சொந்தம், நான் கேட்குறேன், நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு வேளை கேட்டேன்னா ஏதாவது தப்பாக நினச்சிப்பானா? இல்லை நான் தான் போட்டேன்றது அவனுக்கு எப்படி தெரியும்? இப்படின்ற மாதிரி பல கேள்விகள் அவர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. எடுத்துக்கொண்டால் அதோ ஒரு ஆள் ஓரணா போட்டுவிட்டு அரையனா எடுத்துக்கொள்கிறானே. நம்ம அவனுக்கு தான் கண்ணு தெரியாது, நம்ம வேணா தட்டுல இருந்து எடுத்துட்டோன்னா அங்கே பாருங்க ஒருத்தன் ஒரு அணா போட்டு அரை அணா அவன் எடுத்துக்கிட்டான், அந்த மாதிரி நம்மளும் எடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுபோல் ஓரணாவை போட்டுவிட்டு அந்த என்னுடைய இரண்டனாவை எடுத்துக்கொண்டால் என்ன பண்ணலாம், அது திருட்டு தானே அப்படின்ட்டு அவருக்குள்ளேயே ஏகப்பட்ட கேள்வி. திருட்டா? எப்படியும் என் பக்கத்தில் இருந்து தர்மமாக ஓரணா அவனுக்கு கிடைக்குமே, அந்த ஓரணா புண்ணியம் போதும், என் காசை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று பொருளாதார ரீதியாக கணக்கிட்டு தர்க்கம் பண்ணிய போதிலும் திருடனை போல் கை நடுங்குகிறது. ஓரணாவை போட்டேன், இரண்டனாவை எடுத்துக்கொண்டு திரும்பினேன். ஆடப்பாவி, திரும்பி பார்த்தேன். பார்வையற்ற விழிகள் என்னை வெறிக்க வாழ்த்த திறந்த வாயால் சபிப்பது போல் அவன் கேட்டான், சாமி எதுதானுங்களா தர்மம்? யாரோ ஒரு புண்ணியவா இரண்டனா போட்டாரு, அதை எடுத்துக்கிட்டு ஓரணா போடுறியே, பார்வையற்றவனை ஏமாத்தாதே, நரகத்துக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு சொல்லிட்டார். என்ன பண்றாரு, ஓரணாவை போட்டுட்டு ரெண்டனா எடுத்துட்டாரு. இது வந்து அவருக்கு அந்த பார்வையற்ற ஆளுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அவர் என்ன சொல்றது, இதுதான் உன் தர்மமா? ஒரு அணா ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டனா போட்டுட்டு போனாரு, அந்த காசை நீ ஒரு அணா போட்டுட்டு திருப்பி ஒரு அணா எடுத்துக்கிட்டியே, நீ உனக்கு வந்து கண்டிப்பா அந்த புண்ணியம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறார். அந்த ஆளு சொல்றார், நான் தானே தந்தேன், காசைத்தான் கடன் தரலாம், தர்மத்தை தர முடியுமா? தர்மத்தை யாசித்து தந்தால்தான் பெற வேண்டும். வெகு நேரம் நின்றிருந்தேன். நான் போக வேண்டிய ரயில் வந்து போய்விட்டது. அடுத்த வண்டிக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. தர்மத்தின் பலனை அடுத்த ஸ்டேஷன் வரை கால்வலிக்க நடந்து அனுபவித்தேன்.
அந்த தர்மம் அப்படிங்கிறது அந்த ட்ரெயின் போனதுனால திருப்பி அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் இவர் நடந்தே போறார். சில வருஷங்களுக்கு முன் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஒரு கோர ரயில் விபத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது அன்று நான் போக இருந்து தவறவிட்ட ரயில்தான். இந்த விபத்திலிருந்து நான் எப்படி தப்பினேன்? தர்மம் காத்ததா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் தர்ம தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. இப்போ உங்களுக்கு இது எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி உங்களுக்கு சம்மரைஸ் பண்ணுறேன். அந்த இவர் ஜெயகாந்தன் அவர்கள் வந்து ஒரு எல்லாமே வெற்றியாகவே கண்டிருக்காரு. ஒரு நகரத்துக்கு போகணும் அப்படின்னு இவர் பிளான் பண்ணுறாரு. அவர்கிட்ட ஒரு அணா அவ்வளோதான் பைசா இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ரூபா இருக்குது. அதில் வந்து அங்கே போயிட்டு எப்படியும் இன்றைக்கி எதுவுமே தேராது அப்படின்ற மாதிரி நம்ம போகிற காரியம் வெற்றி ஆகுமா இல்லையான்னு தெரியல, என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு போகிறாரு. அங்கே போகும்பொழுது அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, சரி ஏதோ ஒன்று சாதித்த மாதிரி இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், இந்த சந்தோஷத்தை வந்து சந்தோஷமோ துக்கமோ நம்ம வந்து ராஜா மாதிரி நினச்சி இதை கொண்டாடணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. அப்போ வந்து அந்த இருந்த அந்த ஒரு ரூபாயை அவர் என்ன யோசிக்கிறாரு, நம்ம மொத்தமாக இதில் செலவு பண்ணிட்டோன்னா நம்ம எப்படி ஊருக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கும் போது இவர் என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம ஊருக்கு போகிறதுக்கு 3/4 ரூபா தான் டிக்கெட்டு, இன்னும் ஒரு காலனா இருக்குது, அந்த காலனாவை வந்து நம்ம சந்தோஷமாக ராஜா மாதிரி நினச்சி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், அதை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஹோட்டலில், ஒரு ஐயர் ஹோட்டலில் போயிட்டு அங்கேருந்து ஒரு காஃபி நல்லா சூப்பராக சொல்ல ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி, புது பால், அதோட டிகாஷன் கொஞ்சம் தூக்கலாக சர்க்கரை இதெல்லாம் போட்டு ஒரு காஃபி குடிக்கிறாரு. அந்த காஃபி குடித்தோன்னா அவருக்கு நல்லா சூப்பராக தெம்பாயிருச்சு. 2 அணா வந்து அந்த காஃபி. அடுத்தது மிச்சம் ஒரு 2 அணா இருக்குது. வெளியில் வர்றாரு. வெளியில் வந்தோடனே ஒரு பார்வையற்றவர் வந்து அங்கே உட்காந்துருக்காரு. அந்த ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி உட்காந்துருக்காரு. அப்போ வந்து இவர் என்ன யோசிக்கிறாரு, சரி இந்த 2 அணாவை நம்ம கொடுக்கலாம், இவருக்கு கொடுத்துருவோம், அதுவும் ஒரு சந்தோஷம் தானே அப்படின்னு நினச்சிட்டு அந்த தட்டில் வந்து அந்த மினு மினுப்போடு இருக்கிற அந்த 2 அணா காசை வந்து தட்டில் போடுறாரு. தட்டில் போட்ட உடனே அதை அந்த பார்வையற்றவர் எடுத்து பார்த்து அதை தடவி பார்த்துட்டு, இந்த காசு போட்டதுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் போகிற இடம் எல்லாமே வந்து உங்களுக்கு புண்ணியமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. இதை கேட்டுட்டு அவர் வந்து உள்ளுக்க போகிறாரு. டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு அந்த முக்கால் ரூபா இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு தன்னோட ஊர் பேரை சொல்லி அவர் டிக்கெட் கேட்குறாரு. அப்போ வந்து டிக்கெட் வராமல் திருப்பி அதே சில்லறையே திருப்பி அவர் கைக்கே வந்துச்சு. ஏன் டிக்கெட் தரல அப்படின்னு கேட்கும்போது, இன்னும் ஒரு அணா கொடுங்க, அப்போ தான் வந்து டிக்கெட் வரும் அப்படின்னு இவர் என்ன சொல்றாரு, இல்லை முக்கால் ரூபா தானே அப்படின்னு, அது நேற்றோட முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து டிக்கெட்டு விலை ஒரு அணா ஏறிடுச்சு, அதனால நீங்கள் ஒரு அணா கொடுங்க நான் டிக்கெட் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர்கிட்ட வேறு காசே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால என்ன பண்ணுறாரு, அந்த பார்வையற்றவரோட தட்டையே பார்த்துட்டே இருக்காரு. நிறைய வெண்கல காசுகள், அதில் இந்த ரெண்டு வெள்ளி காசுகள், வெள்ளி நிறத்தோட இருக்கிற அந்த காசுகள் வந்து நல்லா பளபளன்னு இருக்கு. இவர் என்ன யோசிக்கிறாரு, இப்போ அந்த ஒரு அணா போயிட்டு யார்கிட்ட நான் கேட்பேன், இப்போ நான் ஊருக்கு போகணும், எனக்கு டிக்கெட்டுக்கு ஒரு அணா வேணும், நம்ம தான் அவனுக்கு அந்த பார்வையற்றவருக்கு ரெண்டு அணா போட்டோமே, அதில் ஒரு அணா நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறார். இல்லை கேட்கலாமா அப்படின்னு யோசிக்கிறார். அது நம்மளோட காசு தானே, நம்ம இஷ்டம், நம்ம கொடுத்ததான், நம்ம திருப்பி வாங்கிக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து அவரோட மனசுக்குள்ளேயே இருக்குது. இவரும் தன்னோட மூளையும் மனசும் வந்து நிறைய ஒரு குவாரல், ஒரு சண்டை, ஒரு போட்டி போட்டுக்கிட்டே ஒரு கேள்விகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து இவருக்கு வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி அது நம்மளோட காசு தான் போய் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. அங்கே இருக்கிற இன்னொரு நபர் என்ன பண்ணுறாரு, அவர் ரெண்டு அணா ஒரு அணா போட்டுட்டு அரை அணா வந்து தட்டுலேருந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் மட்டும் எடுத்துகிட்டு போகிறாரு, அப்போ நம்மளும் ஏன் பண்ணக்கூடாது, இது நம்ம காசு தானே அப்படின்ற மாதிரி இவர் நினச்சி இவர் அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த தட்டில் வந்து ஒரு அணாவை போட்டுட்டு ஒரு அணா எடுத்துட்டார். எடுத்த உடனே அந்த பார்வையற்றவர் என்ன பண்ணுறாரு, அதை எடுத்து பார்த்துட்டு, இதுதான் உங்கள் புண்ணியமா, இப்படி நீங்கள் தர்மம் பண்ண காசை கொஞ்ச நேரத்திலேயே திருப்பி நீங்கள் எடுத்துக்கிறீங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியமே சேராது, பாவம் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்த்தின அதே பார்வையற்றவரோட வாய் திருப்பி எடுத்தவுடனே அவரை வந்து வசை பேசுது, அவரை வந்து சாபம் மாதிரி சொல்லுது, உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தான் வரும், உங்களுக்கு வந்து புண்ணியம் சேராது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த பார்வையற்றவர் சொல்கிறாரு. இவர் அதை கேட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். அப்போ வந்து இவர் எதுக்காக எந்த ரயிலுக்காக காத்துட்டு இருந்தாரோ அந்த ரயில் வந்து போயிடுச்சு. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு வந்து நடந்தே போகிறார். நடந்தே போகும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, இதுதான் என்னோட பாவ கணக்கோ, இந்த பாவத்தினால நான் பண்ண பாவத்தினால தான் இப்போ நான் நடந்து போகிற நிலைமை இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போகிறாரு. ஆனால் இவர் போகணும்னு இருந்த அந்த ட்ரெயின் தான் வந்து மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதை கேள்விப்பட்ட இவர் என்ன சொல்கிறாரு, அந்த ஓரணா போட்டதுனால தான் எனக்கு இந்த புண்ணியம் கிடைச்சிச்சா, நான் அந்த ட்ரெயினில் போயிருந்தேன்னா நானும் ஒரு வேளை இறக்க நேர்ந்திருக்குமே இப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் அவரே சொல்லிக்கிறாரு, பண்ண புண்ணியமோ பாவமோ அதை பற்றி நாம் தர்க்கம் செய்ய வேண்டாம், விவாதம் செய்ய முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை சொல்கிறார். நெருப்பு கட்டியை கையில் எடுத்தது போல் அந்த இரண்டனாவை அலுமினிய தட்டில் உதறினேன். உடனே என்ன பண்ணார், அந்த இதில் போட்டார். இப்பொழுது என் கணக்கில் மூன்றணா தர்மம். மிச்சம் இருந்த அந்த ஒரு அணா இருந்துச்சுல, அந்த ஒரு அணாவை எடுத்து அந்த தட்டில் மறுபடியும் போட்டார். தெரியாமல் எடுத்துட்டேன் என்று சொல்லும் பொழுது என் குரலில் திருட்டுத்தனம் நடுங்கியது. ஒரு பெண் அரையணா போட்டுவிட்டு காலனா எடுத்து சென்றால் பார்வையற்றவன் உடனே இரண்டனா இருக்கிறதா என்று தடவி பார்த்தான். அப்படி பார்த்தபோது அது இல்லாதிருந்ததுதான் நான் சிக்கிக் கொண்டேன் என்று புரிந்தது. அது அவனுக்கு கிடைக்காமல் கிடைத்த செல்வம் விட மனம் வருமா நான் யோசித்தேன். அது அவன் பணமா? ஆமாம், நான் தானே தந்தேன். காசைத்தான் கடன் தரலாம், தருமத்தை தர முடியுமா? தருமத்தை யாசித்து தந்தால்தான் பெற வேண்டும். வெகு நேரம் நின்றிருந்தேன். நான் போக வேண்டிய ரயில் போய்விட்டது என்று ரொம்ப அழகாக இவர் இந்த விஷயத்தை சொல்கிறாரு. இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். நான் உடனுக்குடன் உங்களுக்கு அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். இல்லைன்னா அடுத்த பதிவில் நான் உங்களுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டு அடுத்த தலைப்புக்கு நம்ம போயிடலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பகுதியை மற்றவங்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கும் மற்ற சக நண்பர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.